Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து செஞ்ச உதவியால் எல்லாருக்கும் முத்து எப்படிப்பட்டவருன்ற உண்மை தெரிய வர இங்கே முத்து எங்கெல்லாம் போகிறாரோ எல்லாரும் முத்துவை பெருமையாக பாராட்டி பேசுகிறாங்க. அதே சமயம் பொய் சொல்லி ஏமாத்தின அருணை எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க. முத்துவால் இங்கே சீதா சந்திரான்னு எல்லாரும் அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இங்கே அருணை வெளுத்து வாங்கினதால இனி எனக்கும் சீதாவுக்கும் கல்யாணமே நடக்காத மாதிரி இவ்வளோ பெரிய பெரிய பொய்யை சொல்ல என் வேலைக்கும் பிரச்சனையாக இருக்குது, இங்கே என் கல்யாணத்துலேயே நான் சொன்ன பொய்யே பிரச்சனையாக வந்து நிற்கிதேன்னு ரொம்ப மனசு வேதனையில் இருக்கிறாரு அருண். அங்கே போலீஸ் அருணை கூப்பிட்டு, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, உங்களுக்கு முன்னாடி அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்ச முத்துக்கிட்ட முதல்ல நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா அவர் தான் உண்மையாகவே உதவி செஞ்சுருக்கிறாரு. நீங்கள் இப்படியே பொய் சொல்லி ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திட்டு இருந்தா அப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க முடியாத அளவு பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க அருண். ஏன்னா நீங்கள் வர வர செய்கிறது எதுவுமே சரியில்லை, அடுத்தவங்களை ஏமாத்துறீங்க, பொய் சொல்கிறீங்க, உங்களை நம்பி உங்களுக்காக பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்கணும்னு மேலிடத்துல நான் பேசினது என்னுடைய தப்பாக போச்சு அப்படின்னு அருணை போலீஸும் கூப்பிட்டு வெளுத்து வாங்கினதால வேற வழி இல்லை, முத்துக்கிட்டேயும் மீனா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும். நான் செஞ்சது பெரிய தப்பு தான், இத்தனை நாள் முத்துவை ஏளனமாக பேசி எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன், ஆனால் இப்போ என்னாலேயே இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டு நிற்கிறேனே அப்படின்னு அருண் என்ன செய்யனே தெரியாமல் இருக்காரு. இங்கே ரோகிணி எப்படியாவது மனோஜ் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இங்கே விஜயாத்தையோட மனசை மாற்றணும், அந்த சாமியார் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு விஜயாத்தை நம்பணும்னா அதுக்கு பார்வதி அத்தையால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்னு பார்வதி மூலமாக அங்கே சாமியாரை பேசி இங்கே விஜயா கிட்ட ரோகிணியை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்லி இங்கே விஜயா மனசு மாறுற மாதிரி செய்கிறாங்க. அங்கே சாமியாரும் விஜயாவை பார்த்து, உங்கள் மருமக ரோகிணியால் தான் நீங்கள் ரொம்ப நிறைய பணம்லாம் உங்கள் பையன் சம்பாதிச்சு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் மருமக ரோகிணி என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்களோ அப்போ உங்கள் நீங்களும் உங்கள் பையனும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் பார்த்துட்ருக்க பிஸ்னஸே ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். உங்கள் வீட்டில் உங்கள் பையனும் ரோகிணியும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்காக உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஆனால் இவங்களை பிரிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் வரும். ரோகிணி மனோஜுக்குன்னு வர வாரிசால தான் உங்கள் வீட்டுக்கு நல்லதே நடக்க போகுது அப்படின்னு விஜயாவை ஏமாற்றவும் இதன் மூலமாக விஜயா மனசு மாறுறதுக்காகவும் பார்வதி ரோகிணிக்கு உதவி செய்ய இப்படி அங்கே இருந்த சாமியார்கிட்ட இந்த மாதிரி பேச சொன்ன எல்லாத்தையுமே இங்கே விஜயா கிட்ட பேச உடனே விஜயாவும், இல்லைங்க அவள் ஏற்கனவே ரொம்ப ஏமாத்திட்டா, அந்த ரோகிணியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து என் பையன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே இருந்த சாமியார் சொல்கிறாரு, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, ஏன்னா உன் பையன் மனோஜோட மனைவினா அது உங்கள் மருமக ரோகிணி மட்டும்தான். இவங்களை பிரிக்கணும்னு நினச்சாலே உனக்கு தான் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் இப்போ நீ சந்தோஷமாக இருக்கிற உன் வாழ்க்கையும் உனக்கு இருக்காது, இப்போ நீ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்காம நீ அப்புறம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டிய நிலமை வந்துடும். நீ நல்லா இருக்கணும்னா உன் மருமக ரோகிணி உன் வீட்டில் இருக்கணும். பிஸ்னஸ் செஞ்சு உன் பையன் முன்னேறணும், நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா உன் மருமக ரோகிணி இருந்தால் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு ரோகிணியால் வரக்கூட வா வரக்கூடிய வாரிசால தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக செழிப்பாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு அப்போ தான் புரியுது, இத்தனை நாள் இது தெரியாமல் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சி பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு தெரியாமல் வேற வழி இல்லாமல் மனசு மாறுறாங்க இங்கே வந்து விஜயா. இங்கே விஜயா பார்வதி கிட்ட, என்ன சாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன் பார்வதி. ஆனால் இனி வேற வழி இல்லை, ரோகிணி என் வீட்டில் இருந்தாதான் நானும் ஆரோக்கியமாக இருப்பேனா, இல்லைனா எனக்கு என்ன வேணாலும் ஆகலான்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி மனோஜுக்கு வரக்கூடிய வாரிசால தான் இங்கே என் குடும்பமே ரொம்ப நல்லா இருக்க போதான், மனோஜும் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு பெரிய பணக்காரன் ஆயிடுவானாமே அப்படின்னு சொல்ல, நீ நம்புறல்ல ஓ மருமக ரோகிணியை மறுபடியும் நீ நல்லா பார்த்துக்க, இனி மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்காத, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி அப்போ தான் நினைக்கிறாங்க, இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக விஜயா மனசு மாறிட்டா, இனி ரோகிணியும் மனோஜும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறாங்க, இந்த விஜயா எப்பயும் போல ஏமாந்து தான் நிற்க போறா அப்படின்னு பார்வதி நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாமியார் இப்படி பொய் சொல்லி இங்கே விஜயாவோட மனசை மாத்துறதுக்கு வேற வழி இல்லாமல் சாமியார் கேட்ட பணத்தெல்லாம் கொடுக்குறாங்க ரோகிணி. இதனால் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னா எவ்வளோ பணம் வேணாலும் நான் செலவு பண்ணுவேன் அப்படின்ற சந்தோஷத்தில் ரோகிணி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணி பார்லரில் தன்னுடைய வேலைக்காக போக இங்கே பார்வதி ஃபோன் பண்ணி இங்கே வந்து, ரோகிணி நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ சொன்ன மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, நீ சொன்ன மாதிரியும் நீ தந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே சாமியாரும் பொய் சொல்லிட்டாரு, அதை அப்படியே விஜயா நம்பி உன் மேலே இனி எப்பயும் போல பாசமாக இருப்பா, நீ வந்து என்ன சொன்னாலும் அதை விஜயா கேட்பா, வேணும்னா பாரேன், நீயும் மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு விஜயா ஆசைப்படுவா, உங்களை பிரிக்கணும்னு நினைக்கவே மாட்டா, நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக மூத்த மருமகளாக இருக்கலாம் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அது கூடனே ரோகிணியும், நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க விஜயாத்த மனசு மாறினா அதுவே எனக்கு போதும், ஏன்னா நான் இத்தனை நாள் அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் பொய் சொல்லி ஏமாற்றி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் விஜயாத்தை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க, இனியாவது அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடத்தினா அதுவே போதும், அந்த முத்துவும் மீனாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதியும், முத்துவால நிறைய பேருக்கு நல்லது நடக்குது, முத்து உதவி செய்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் மீனா முத்து கூட இருக்கிறதுனால வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் உன் வாழ்க்கையில் அப்படியா, அவங்க ஏமாத்தலை, நீ தான் சொன்னது எல்லாமே பொய்யாச்சே ரோகிணி, அதான் மனசு மாறாமல் இருந்த விஜயா இப்போ மனசு மாறிட்டா, உன்னை மருமகளாக கண்டிப்பாக ஏற்றுப்பா, நீ சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி போ, சந்தோஷமாக மனோஜ் கூட உன் வாழ்க்கையை ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி என்னதான் நம்ம ஏமாத்தினாலும் பொய் சொன்னாலும் விஜயாத்த அது எல்லாத்தையும் நம்புறாங்கல்ல, அதுவே போதும். இனி அந்த வீட்டில் என்னதான் ரொம்ப நல்ல மருமகன் எப்பயும் போல தலையில தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க. மீனா முத்துன்னு இவங்கெல்லாம் என்ன ஏதாவது பேசினா எனக்கு பதிலாக இனி விஜயாத்தா அவங்கள வெளுத்து வாங்கிருவாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் வீட்டுக்கு போகிறாங்க.
இங்கே சாமியார் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இங்கே விஜயாவும் மனசு மாறி ரோகிணி கிட்ட எப்பயும் போல இல்லாமல் ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாங்க. வாமா ரோகிணி, என்னம்மா இவ்வளோ நேரமாச்சு, சரி நீ வா, மீனா சமைச்சு வச்சிருக்கா சாப்பிடலான்னு சொல்ல. இல்லை நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நானே சமைச்சுக்கிறேன், நீங்கள் சொன்ன பேச்சு தானே நான் கேட்கணும்னு சொல்லும்போது, இனி அதெல்லாம் வேண்டாமா, நீ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும், இந்த வீட்டுக்குன்னு ஒன்னால தான் முதல் வாரிசு வரணும், மீனா சமைக்க நீ நல்லா சாப்பிடு, அது மட்டும் இல்லாமல் நான் மனசு மாறிட்டேன், நீ செஞ்ச தப்பெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், இனி உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், எப்பயும் போல நீ தான் என்னோட மருமக, அந்த மீனா மாதிரிலாம் உன்னை வீட்டு வேலையெல்லாம் செய்ய விட மாட்டேம்மா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் என்றைக்கும் பொய் சொல்வேனா என்ன, பொய் சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, அது உன் வேலை தானேன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நீங்கள் இப்போ கூட என்னதான் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை நீ இந்த வீட்டில் இருந்தாதான் மனோஜ் சந்தோஷமாக இருப்பான், அவனுக்கு பெரிய பெரிய பிஸ்னஸ் ஆர்டரெல்லாம் கிடைக்கும், நல்லபடியாக அவன் சம்பாதிச்சு முன்னேறுவான், நானும் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கணுமா, நீ போமா, நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, அதான் வீட்டு வேலை செய்ய மீனா இருக்கால்ல, உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, மீனாவே சமைச்சு தர சொல்கிறேன் அப்படின்னு விஜயா எப்பயும் போல இல்லாமல் மனசு மாறினது மட்டும் இல்லாமல் ரோகிணியை முன்னாடி மாதிரியே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு மீனா தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க இதெல்லாம் பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. என்ன கொஞ்ச நாளாக ரோகிணியை கண்டுக்காம திட்டிக்கிட்டே இருந்த விஜயா இப்போ என்ன இப்படிலாம் செய்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ரோகிணி மீனா கிட்ட எனக்கு இந்த ஜூஸ் வேணும், சீக்கிரமாக அதை செஞ்சு கொடுங்கன்னு ஒவ்வொன்றா சொல்லி கேட்டுட்ருக்காங்க. மீனாக்கு கோவம் வருது. ரோகிணி தப்பாக நினைக்காதீங்க, நானும் உங்களை மாதிரியே வெளியில் போய் வேலை செய்கிறேன் தான், வீட்டு வேலையவும் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு நினச்சா அதுக்குள்ளே ஜூஸ் வேணும்னு கேட்குறீங்க, அதுவும் சீக்கிரமாக வேணும்னு சொல்லி என்ன நான் வீட்டு வேலை பார்க்குறதா நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே விஜயா அங்கே வந்து மீனாவை திட்டுறாங்க. ரோகிணி என்ன சொன்னாலும் அதை நீ கேட்கணும், அது மட்டும் இல்லை ரோகிணி ஜூஸ் தானே தர சொல்கிறா, உனக்கு அந்த வேலை கூட செய்ய முடியாதா? ரோகிணி மாதிரி ஒன்றும் நீ கிடையாது, ரோகிணியால் இந்த வீடே ரொம்ப நல்ல நிலைமைக்கு வரப்போகுது, ரோகிணியால் எல்லாம் வசதியாக போகிறோம், அதனால் ரோகிணிக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையவும் நீ தந்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட முதல் வாரிசையும் ரோகிணி தான் தரப்போறா, அதனால ரோகிணிக்கு தான் எல்லா உரிமையும் மீனா, அவ சொன்ன பேச்சை நீ கேட்கலனா அப்புறம் இந்த வீட்டில் இருக்காத, முத்துவை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பிரு, இங்கே நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா நான் சொல்கிறத விட ரோகிணி சொல்கிறத தான் நீ கேட்கணும், புரியுதா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க மீனாக்கு ரொம்ப கோவம் வருது. ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனால் ரோகிணி விஜயாத்தை மறுபடியும் நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இந்த வீட்டில் நாம் நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுது, எல்லார மாதிரி இல்லாமல் நான் இனி சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாவும் இங்கே ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. மனோஜ் வந்து மெதுவாக ரோகிணி கிட்ட சொல்கிறாரு, ரோகிணி பார்த்தல்ல எங்கள் அம்மா எப்படி மனசு மாறிட்டாங்கன்னு, முன்னாடி மாதிரியே உன்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, உன்னை பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் அவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நடக்கணும்னு நினச்சேன், நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மனோஜ். உங்கள் அம்மா என்னை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். இப்போ நீயும் நானும் நிம்மதியாக நம்ம வேலையை பார்க்கலாம், சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி மனோஜும் ரோகிணியும் திட்ட போட்ட மாதிரியே நடந்ததால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் மீனா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்துக்கு ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் அம்மா தேவையில்லாத பிரச்சனை செய்யட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அமைதியாக இருக்காரு. ஆனால் ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னாச்சு விஜயாத்தைக்கு திடீர்னு மனசு மாறி இப்படி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? என்னவோ இந்த ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துனதை மன்னிக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்னு என்னென்னவோ பேசுனாங்க அப்படின்னு கேட்க, அது என்னவோ தெரியல, மறுபடியும் ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எங்கே போய் இந்த பிரச்சனை நிற்க போதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி என்ன அவமானப்படுத்துகிறாங்க, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல. இந்த வீட்டுக்குன்னு நான் எவ்வளவோ வேலையை பொறுப்பாக பார்த்துக்கிறேன், அப்புறமும் எதுக்கு என்ன திட்டுறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது கேள்வி கேட்டால் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை வரும்ல, அதான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதில் இந்த முத்து செஞ்ச உதவியால் நிறைய பேர் தேடி வந்து இந்த முத்துவுக்கு உதவி செய்கிறது என்ன, முத்துவுக்குன்னு நிறையா வேலையெல்லாம் வேற தராங்க. ஏன்னா முத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை, முத்து பொய் சொல்ல மாட்டான், மற்றவங்களுக்கு உதவி செய்வான்னு எல்லாரும் முத்துவை அவ்வளோ மதிக்கிறாங்க. சீக்கிரமாகவே மீனா வேற மாசமாயிட்டா, அப்புறம் இந்த வீட்டில் எல்லா மரியாதையும் மீனாவுக்கு தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி ரோகிணியால் தான் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும். இதை பற்றி முதல்ல மனோஜ் ரோகிணி கிட்ட பேசணும். அப்புறம்தான் அந்த வாரிசு வந்தால் தானே இந்த வீட்டில் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும், நிறையா சம்பாதிக்க முடியும், பணம் வரும், நல்ல வசதியாகும்னு அந்த சாமியார் சொன்னார். அப்போ ரோகிணிக்கு வரக்கூடிய அந்த வாரிசு தான் வந்து இந்த வீட்டு வாரிசாவே நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து விஜயா ரோகிணி மனோஜை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. இங்கே உடனே மனோஜும் என்னம்மா அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா மனோஜ், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத. இத்தனை நாள் ரோகிணியை கண்டுக்காத, ரோகிணி கிட்ட பேசாதன்னு சொன்னேன். ஆனால் இனி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட முதல் வாரிசை நீங்கள் தான் வந்து கொடுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா ரோகிணி தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, எல்லா உரிமையும் பொறுப்பும் ரோகிணிக்கு இருக்குல்ல. எத்தனை நாள் தான் உன் பாட்டி கிட்ட இதை பற்றி நான் பேசாமையே இருக்கிறது? உன் பாட்டி இதை இதை பற்றி கேள்வி கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியல. அதனால் ரோகிணி, நீ ஏற்கனவே ஒரு டாக்டர்கிட்ட வேற போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தல்ல, இப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சீக்கிரமாகவே நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு என்னால் தான் வரப்போகுது, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் ரோகிணிக்கு பயமாக இருக்குது. டாக்டர் ஏற்கனவே தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க சொன்னாங்க.
நான் வீட்டில் நடந்த பிரச்சனையாலையும் உண்மையெல்லாம் தெரிய வந்து நான் மாட்டிக்கிட்டதாலையும் அதை கண்டுக்காமையே இருந்துட்டேன். அத்தை என்னடானா இப்படி இந்த குடும்பத்தோட வாரிசை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் என்னன்னு செய்கிறது, ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வேற எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி ரோகிணி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை மதிக்கிறாங்க, மதி மதிப்பு மரியாதையும் தராங்கன்னா அது விஜயாத்தையால தான் அப்படின்ற சந்தோஷத்துலையும் ரோகிணி இருக்காங்க. இதை பார்த்து அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீ திருந்தவே மாட்ட. எங்கள் அம்மா எத்தனை முறை வந்து உன்கிட்ட சொன்னாலும் உன் மனசை மாற்றிக்க போகிறதில்ல. இப்போ ரோகிணியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட மாதிரி எந்த தப்பும் செய்யாத மீனாவை நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்க, அந்த மீனாவால் இந்த வீட்டுக்கு பெருசாக என்ன நல்லது நடந்திருக்கு, வீட்டு வேலையை செய்கிறா, என்னவோ அந்த முத்து மீனாவை மதிச்சு நடக்கிறான் அவ்வளவுதான். ஆனால் ரோகிணியால் நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்க போதுங்க, நம்ம எல்லாரும் பணக்காரங்களாக போகிறோம், ரோகிணியால் மட்டும்தான் அது நடக்கும்னு நான் பார்த்துட்டு வந்த சாமியார் சொன்னார் தெரியுமா, அதனால தான் நானே மனசு மாறிட்டேன். இப்போ அந்த ரோகிணி பணக்காரியா இல்லைனாலும் கண்டிப்பாக ரோகிணியால் வரக்கூடிய வாரிசால தான் நம்ம குடும்பமே ரொம்ப நல்லா இருக்க போதான். மனோஜுக்கு பிஸ்னஸ் மூலமாக நிறைய பணம் கிடைக்க போகுதாங்க. நம்ம இந்த வீடை விட்டுட்டு பெரிய வீட்டுக்கெல்லாம் போக போகிறோம். அப்போ ரோகிணிக்கு தானே நான் மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும். பணம் எங்கே இருக்கோ அந்த பக்கம் தான் இந்த விஜயா இருப்பா, அது உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்ல, இதை தான் நான் சொன்னேன் நீ திருந்த மாட்டேன்னு. மறுபடியும் ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற நீ ஏமாந்து போய் நிற்க போற. அப்பா மீனாவோட அருமை என்னன்னு உனக்கு தெரியும். என்னென்னவோ சொல்கிற, அது எதுவும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த சாமியார் சொல்லிட்டாருன்னு அவர் பேச்சை கேட்டு நம்பி இந்த ரோகிணியால் நீ அவமானப்பட்டு நிற்கும்போது யாரும் உனக்கு சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. மீனாவும் உன்னை சும்மா விட மாட்டா. அப்படி ஒரு நிலமை வராத வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்க. ஆனால் ரோகிணியை நம்பி நம்ம ஏமாந்த வரைக்கும் போதும். நீ இன்னும் கவனமாக இருப்பேன்னு நினச்சா மறுபடியும் நீ இப்படியெல்லாம் செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்படியே நீ ரோகிணியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் மீனா என்ன தப்பு செஞ்சா? எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாதா? நீ இப்படி செய்யறதுக்கு முத்து உன்னை வெளுத்து வாங்கினாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். இனி ஏதாவது மீனாவை தப்பாக பேசின நான் மட்டும் இல்லை முத்துவும் உன்னை கேள்வி கேட்பான், அப்புறம் நீ திருந்துவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப கோவமாக போகிறாரு. யார் என்ன சொன்னாலும் என் மனசு மாறாது, மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் அந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பெருசாக எதுவுமே நடக்கலை. மனோஜோட வாழ்க்கையிலையும் நானே இந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சு பெருசாக பிரச்சனை செஞ்சுட்டேன்னு நினச்சேன். சாமியார் சொன்னதுக்கப்புறமா தான் ரோகிணியோட அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு மட்டும் ரோகிணியால் ஒரு வாரிசு வரட்டும், அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி நல்லதெல்லாம் நடக்கும். சாமியார் சொன்னால் அப்படியே இந்த வீட்டில் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி ஏமாந்து போய் நிற்கிறாங்க விஜயா. இங்கே ரோகிணியும் வேற வழி இல்லாமல் இப்படி விஜயா சொன்னதால் நமக்குன்னு ஒரு குழந்த வரணும், நம்ம நாம் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசை கொடுத்தாதான் இந்த வீட்டில் பெருமையாக இருக்க முடியும், முதல்ல டாக்டரை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டரை போய் பார்க்குறாங்க. நீங்கள் சரியாக ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, நான் சொன்ன மாதிரியும் நீங்கள் வந்து என்னை பார்க்கல, அப்புறம் இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு முதல் வாரிசை நான் தான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டால் என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே உங்களுக்கு தான் ஒரு பையன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாங்க. உடனே ரோகிணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி, மனோஜும் நானும் இப்போ ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம். நான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கேன். எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் குடும்பத்தில் உள்ளவங்களும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதுக்காக என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் நான் எடுக்க தயாராக இருக்கேன்னு சொல்ல, அங்கே தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து இங்கே பணமும் கட்டிட்டு அங்கே தேவையான அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து ரோகிணி வாங்கிக்கிறாங்க. அதன் மூலமாக ரோகிணி நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் மாசத்துல இங்கே மனோஜுக்கும் எனக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்குன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்துட்டு ரிப்போர்ட் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வைக்கிறாங்க. ஏற்கனவே நான் ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு டாக்டர்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை பற்றியெல்லாம் இந்த ரிப்போர்ட்டில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிருன்றதுக்காக இப்போ இது யார் கண்ணிலையும் படாமல் மறைச்சு வைக்கிறது தான் நல்லதுன்றதுக்காக இப்படி செய்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோகிணி அடுத்த நாள் பார்லருக்கு கிளம்பாமல் எப்பயும் போல் இங்கே மனோஜோட துணி தன்னுடைய துணின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு துவைக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் இதை பார்த்த விஜயா, என்னம்மா ரோகிணி நீ பார்லருக்கு போகாமல் வீட்டு வேலையை செய்கிற, இந்த துணியெல்லாம் நீ துவைக்க போறியா? எதுக்குமா நீ கஷ்டப்படணும்? வீட்டு வேலை செய்ய மீனா இருக்கும்போது நான் சொன்னதில் மட்டும்தான் நீ கவனமாக இருக்கணும், புரியுதில்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு எல்லாம் தெரியும் அத்தை, இருந்தாலும் நான் தானே என் வேலையெல்லாம் செய்யணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, மீனா சீக்கிரமா இங்கே வா, உனக்கு என்ன அப்படி வேலை, எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே தான் நிற்கிற, வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்குறதுன்னு சொல்ல, அத்தை அதான் ரோகிணி உங்கள் பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்களும் உங்கள் மருமக தானே, அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எதிர்த்து பேசாத, இப்படி பேசின அவ்வளவுதான், ரோகிணி கிட்ட இருக்கிற துணியெல்லாம் முதல்ல வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. துணியெல்லாம் வாங்கின மீனாவும் இதை வச்சு நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்க, நீ தான் இனி இந்த துணியவும் துவைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் மனோஜுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல அத்தை, ஏன் ரோகிணியால் இது கூட செய்ய முடியாதா? வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்க்குறேன், ஒவ்வொருத்தருடைய துணியவும் துவைச்சி அயன் பண்ணி வைக்கிறது வேற எனக்கு தேவையில்லாத வேலை தானே, என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க மீனா. நான் சொல்கிற வேலையை செய்யலைன்னா இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது. ஏற்கனவே உன் தங்கச்சிக்கும் அந்த அருணுக்கும் கல்யாணம் ஆகாமல் உன் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த அருண் ரொம்ப நல்லவர்னு நம்பி உன் தங்கச்சி ஏமாந்து போய் நிற்கிறா. இப்போ வேற அவளுக்கு கல்யாணம் நடக்காத பிரச்சனை வேற இருக்குது. இதில் நீயும் உன் வீட்டில் போய் இருந்தன்னா அப்புறம் பார்க்குறவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரியும்ல. இந்த துணியெல்லாம் வாங்கிட்டு போய் சொன்ன வேலையை செய் அப்படின்னு சொல்ல மீனா கண் கலங்கிக்கிட்டே வேற வழி இல்லாமல் எல்லா துணியவும் எடுத்துகிட்டு போகிறாங்க, துவைச்சி வைக்கிறாங்க. மீனாக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ரோகிணி முன்னாடி எப்போ பார்த்தாலும் இந்த அத்தை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே, ரோகிணி என்ன அப்படி ரொம்ப நல்லவங்களா, எதுக்காக அத்தை இப்படி மாறினாங்க, ஏன் என்ன திட்டுறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சீக்கிரமாகவே ரோகிணி மறைக்கிற உண்மையை நாம் எப்படியாவது கண்டுபிடிக்கணும். ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அப்போ தெரியும் இந்த ரோகிணி யாருன்னு. இத்தனை நாள் விஜயாத்தை ஏமாந்ததை விட இன்னும் பெரிய உண்மையெல்லாம் தெரிஞ்சால் பெருசாக ஏமாற போகிறாங்க. அது மட்டும் கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு மீனா ரொம்ப விஜயா மேலே கோவத்தில் இருக்காங்க. இங்கே மீனா வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சுட்டு வெளியில பூ கொடுக்க கூட போக முடியாத நிலமையில ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு இங்கே ரோகிணி ஏளனமாக பேசி சிரிச்சுக்கிட்டே பார்லருக்கு கிளம்புறாங்க. இந்த மீனாவும் நானும் ஒன்றா என்ன, மீனா மாதிரியே என்ன வேலையெல்லாம் செய்ய வச்சு நான் பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு அந்த பேச்சு பேசின விஜயாத்த மனசு மாறினதால மீனா மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனால் அந்த சாமியார்கிட்ட பணம் கொடுத்து தான் இவங்க மனசை மாற்ற இப்படி பொய் சொல்ல வச்சேன்ற உண்மை மட்டும் தெரிஞ்சுது அவ்வளவுதான். இந்த விஜயாத்த என்னை சும்மாவே விட மாட்டாங்க. அதை மட்டும் தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்லருக்கும் கிளம்பி போகிறாங்க. அங்கே தன்னுடைய பார்லரில் வேலை எல்லாத்தையும் செய்கிறாங்க. இங்கே துணியெல்லாம் துவைச்சிட்டு பூ கொடுக்கறதுக்காக மீனா வெளியில் கிளம்பும்போது விஜயா கூப்பிட்டு, என்ன அதுக்குள்ளே அவசரமாக எங்கே கிளம்பிட்ட, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டியான்னு கேட்க, அத்தை இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வீட்டு வேலையை செய்யவே மாட்டேன். ஏன்னா எனக்கும் வேலை இருக்குத்த. ரோகிணி மேலே நீங்கள் அக்கறை பாசம்னு எல்லாத்தையும் வைக்கிறது சரிதான், ஆனால் மற்றவங்கள மதிக்காமல் இப்படி பேசுகிறத முதல்ல நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறாங்க மீனா. என்னடி ரொம்ப தான் பேசுகிற, அதுவும் என்னை எதிர்த்து பேசுறியா? இன்னும் அந்த முத்துவால உனக்குன்னு ஒரு ரூமை கட்டி தர முடியல, கிடைச்ச நகையவும் உன் தங்கச்சிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. மீனா முத்து செஞ்ச நல்லதுக்கு வீடு தேடி வந்து உனக்கும் முத்துவுக்கும் நகையெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த நகை எங்கே அப்படின்னு கேட்க, நான் என்ன சொல்கிறது, உங்கள் பையன்தான் என் தங்கச்சி கல்யாணத்துக்காக இருக்கட்டும்னு என் அம்மா கிட்ட கொடுத்தாங்க. அவங்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஆனால் உங்கள் பையன் முத்து தான் அந்த நகை சீதாவோட கல்யாணத்துக்காக தான் கொடுத்துட்டு வந்தார். இதில் ஏன் தப்பு என்ன இருக்குன்னு கேட்க, நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்களுக்குன்னு சேர்த்து வைக்கிற நகைன்னு எல்லாத்தையும் உன் வீட்டில் கொண்டு போய் கொடுக்குற, அப்போ இங்கே வீட்டு வேலை கூட செய்ய மாட்டியா? நான் சொல்கிறத கேளு, போய் எல்லாரோட ரூமையும் நல்லா வந்து சுத்தம் செய். அதுவும் ரோகிணியோட ரூமு நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்கணும், புரியுதா? உனக்குன்னு கொடுத்த நகையை கூட அத்தையாச்சே மாமியாருக்கு தருவோன்னு இல்லாமல் உன் தங்கச்சிக்கு கொண்டு போய் கொடுப்ப. இங்கே சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்னைக்காவது எனக்கு கொடுத்துருக்குறியா? ஆனால் ரோகிணியால் எல்லாரும் பெரிய பணக்கார வீட்டு உள்ளவங்களாக ஆக போகிறோம். அதனால தான் இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் ரோகிணிக்கு. உனக்கு வந்த நகையை கொடுத்தா கூட சரி பரவாயில்ல உனக்கு உதவி செய்யலான்னு நினைப்பேன். ஆனால் நீ தான் அதெல்லாம் கொண்டு போய் உன் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டியே. என்னை மதிக்காத நீயும் உன்னையும் நான் மதிக்க போகிறதில்ல. முதல்ல போ, வீட்டில் உள்ள எல்லா ரூமையும் நல்லா சுத்தம் செய் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வேற வழி இல்லாமல் இந்த முத்துவால நகையை கொண்டு போய் கொடுக்க வேண்டான்னு சொன்னேன், இப்போ விஜயாத்தை வேற இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லா ரூமையும் நல்லா சுத்தம் செய்கிறாங்க. அங்கே அங்கே ஒழுங்காக சுத்தம் செய், இங்கே ஒழுங்காக சுத்தம் செய்யின்னு ஒவ்வொரு வேலையாக மீனா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் மீனா அமைதியாக பொறுமையாக வேற வழி இல்லாமல் ஒவ்வொரு வேலையவா செஞ்சிட்ருக்க அந்த சமயம் மேலே இருந்து ஒரு ரிப்போர்ட் இங்கே கீழே விழுறத இங்கே மீனா பார்க்குறாங்க. என்னன்னு தெரியலையே, இதை வேற ரோகிணி எடுத்து மேலே வச்சுருக்காங்க, எப்படி இது இங்கே வந்தது அப்படின்னு சொல்லி அதில் உள்ள பேப்பர் எல்லாத்தையும் அங்கே என்ன ஏதுன்னு தெரியாத மீனாவும் எடுத்து அப்படியே மேலே வைக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாமல் ரூம் எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. இது ரோகிணியோட ரூமில் இருந்தது, ரோகிணி வந்த உடனே நீங்களே கொடுத்துருங்க, அப்புறம் நான் தான் எடுத்து பார்த்தேன்னு தேவையில்லாத பிரச்சனை செஞ்சிருவாங்கன்னு சொல்ல, ஆமாம் மீனா இது என்னது அப்படின்னு கேட்க, எனக்கு சரியாக தெரியல, ஆனால் இது ஏதோ டாக்டர்கிட்ட போயிட்டு வந்த ஒரு ரிப்போர்ட் மாதிரி இருக்குது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் கிட்டயா? ரோகிணி தான் போயிருப்பாளா இருக்கும், என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான்னு சரியா தெரியலையே. ஆமாம் எதுக்காக ரோகிணி அங்கெல்லாம் டாக்டரை பார்க்க போயிருப்பா? நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டை பற்றிலாம் கேட்டதுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாலே அப்புறம் எதுக்காக அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இது என்னவோ நேத்தோ இல்லை அதுக்கு முன்னாடியோ போன மாதிரி தான் இருக்குது, இப்போ எடுத்த ரி ரிப்போர்ட் மாதிரி தான் இருக்குது, டாக்டர் கொடுத்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு, என்ன மீனா நீங்கள் இன்னும் பூ கொடுக்க போகலையா? நீங்கள் வெளியில் கிளம்பியிருப்பீங்கன்னு நினச்சேன், உங்களா உங்ககிட்ட இருந்து காஃபி கூட கேட்க முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் நல்ல வேளை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர உடனே விஜயாவும், ஏமா ஸ்ருதி நீ தான் நல்லா படிச்சிருக்கியே, இது என்னதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா, ரோகிணியோட ரூமில் இருந்ததா இந்த மீனா கொண்டு வந்து கொடுத்தா, அவங்க ரூமில் சுத்தம் செய்ய அனுப்புனா அங்கெல்லாம் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துருப்பா போல, ஆனால் இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் அந்த அதை கையில் வாங்கிட்டு டாக்டர் மூலமாக அங்கே என்னெல்லாம் எழுதியிருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றா படிக்கிறாங்க. இங்கே ரோகிணி ஏதோ குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க போல், அதுக்கான ரிப்போர்ட்டு தான். ஏன் த இதை பற்றி கேட்குறீங்கன்னு கேட்க, இல்லைம்மா நான் கேட்டதுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அப்புறம் எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கா? ஆமாம் நேற்று தான் டாக்டரை போய் பார்த்துருக்காங்க, ஆனால் இதில் ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி போட்டிருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீயும் மீனா மாதிரியே எப்போ பார்த்தாலும் ரோகிணியை பற்றி தப்பாக தான் சொல்வீங்களா, ஒழுங்காக பார்த்து சொல்லு, நீ உண்மையாகவே படிச்சிருக்கல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும், நான் இதில் எழுதியிருக்கிறத மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் உண்மையை தான் சொல்கிறேன், வேணும்னா இதே ஹாஸ்பிட்டலில் போய் ரோகிணி வந்தாங்களான்னு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் அவங்க சொல்லுவாங்க, அப்போ உங்களுக்கு தெளிவாக புரிய வரும்ல, நாங்கள் சொல்கிறத நம்பலைன்னா நீங்கள் டாக்டரை தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகமாக வருது. என்ன இந்த ஸ்ருதி இந்த ஸ்ருதி வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, எதை நம்புறதுன்னு தெரியல, இந்த ரோகிணி அப்போ நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறா போல, பொய் சொல்லியிருக்காளா? இந்த ரோகிணி ரொம்ப நல்லவன்னு நம்பி நானும் தலையில தூக்கி வச்சுல கொண்டாடினேன், மீனாவை வேற அவமானப்படுத்தி பேசி இங்கே தேவையில்லாம நான் ரொம்ப நம்பிட்டேன் போல ரோகிணியை. யாருக்கும் தெரியாம இதே ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்மை தெரிய வரும் அப்படின்னு ஸ்ருதியை வந்து உதவிக்கு கூப்பிடுறாங்க. ஏமா இப்போ உனக்கு வேலை இல்லைல்ல, இந்த டாக்டரை போய் பார்க்கணும், ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வரியா அப்படின்னு கேட்கும்போது மீனா சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, இப்போ நான் பூ கொடுக்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. மீனாவால் இந்த உண்மை இப்படி விஜயாவுக்கு தெரிய வரும்னு யாருமே எதிர்பார்க்காம இருக்க டாக்டரை பார்க்கறதுக்காக இங்கே விஜயா ஸ்ருதின்னு ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி உண்மையை கண்டுபிடிக்க டாக்டரை பார்க்க போனது தெரியாமல் ரோகிணி ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய அம்மா கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. அம்மா, நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கேம்மா. விஜயாத்த மனசு மாறி என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க. நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டாங்க. இனி அந்த வீட்டில் நானும் மனோஜும் சந்தோஷமாக வாழ போகிறோம் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குன்னு முதல் வாரிசை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்ருக்கேன். டாக்டரை கூட போய் பார்த்துட்டு வந்தம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் மனோஜுக்கும் ஒரு வாரிசுன்னு வந்துட்டா அப்புறம் என்னை பற்றின உண்மையை சீக்கிரமாக மனோஜ் கிட்ட சொல்லி புரிய வச்சு கிருஷையும் என் கூடவே நான் கூட்டிகிட்டு போயிடுவேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரோகிணியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லம்மா ரோகிணி, இனியாவது உன் வாழ்க்கை நீ நினச்ச மாதிரியே சந்தோஷமாக இருக்கட்டும். நான் தான் சொன்னேன்ல, உன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அவங்கள ஏமாத்தாதன்னு. இனியாவது நீ நல்லபடியாக அங்கே இருக்கணும். உன்னை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிட்டு நீ சொல்ல போகிற உண்மையாலையும் உனக்கு பிரச்சனை வராமல் இருக்கணுமா, பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சந்தோஷமாக ரோகிணி ஃபோனையும் வைக்கிறாங்க. இங்கே டாக்டரை பார்க்கறதுக்காக ஸ்ருதியும் இங்கே வந்து விஜயாவும் போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் விஜயாவை பார்க்கறதுக்காக அங்கே எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் வீட்டில் இருக்க ரோகிணின்னு ஒருத்தவங்க இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அவங்க எதுக்காக வந்தாங்க, என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நாங்கள் வேற யாரும் இல்லை, இங்கே விஜயாத்தை தான் அவங்க மாமியார். நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, எந்த தப்பும் இல்லை, ரோகிணி நேற்று கூட வந்தாங்க, முன்னாடி கூட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அப்புறம் சரியாக அதை எடுக்கல, இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக தான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்ல உடனே இதை கேட்டு விஜயா, என்னது ரெண்டாவது குழந்தையா அப்படின்னு பேரதிர்ச்சியோட பார்க்க ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, இது அவங்களுடைய முதல் குழந்தை தான் அப்படின்னு சொல்ல, இல்லவே இல்லை, எனக்கு நல்லா தெரியும், நாங்கள் விசாரிக்காமல் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டோம், நான் தான் இந்த ரிப்போர்ட்லேயே எழுதியிருக்கேனே, இதை நீங்கள் பார்க்கலையா, அவங்களுக்கு ஏற்கனவே இங்கே ஆறு வயசில் ஒரு பையன் இருக்கான், அவன் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க, இப்போ இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்க இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, நான் எதுக்குங்க பொய் சொல்லணும், வேணும்னா இதை பாருங்க அப்படின்னு எல்லா ஆதாரத்தையுமே விஜயா கிட்ட காமிக்க ரோகிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்போ இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையன் வேற இருக்கான், அதை பற்றி கொஞ்சம் கூட சொல்லாமல் இப்படி ஏமாத்திட்டால இன்னைக்கு வரட்டும் அப்படின்னு ஆதாரத்தோட வீட்டில் வந்து ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருக்காங்க. ஸ்ருதி நினைக்கிறாங்க, ரெண்டு மூணு நாள் ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, அதுக்குள்ளே இப்படி மாட்டிப்பாங்கன்னு நினைக்கல. அதுவும் மீனாவே சரியான ஆதாரத்தை தான் விஜயாத்த கிட்ட கொடுத்துருக்காங்க, அதுவும் உண்மையெல்லாம் நேராகவே டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. நானோ முத்துவோ சொல்லியிருந்தா கூட விஜயாத்தை நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் விஜயாத்தைக்கு எல்லாமே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இனி ரோகிணி வசமாக மாட்டிக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுதோ, ஆனால் நாம கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தாகணும் அப்படின்னு சந்தோஷமாக நிற்கிறாங்க. இங்கே எப்பயும் போல் இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராங்க ரோகிணி. விஜயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் விஜயா ரொம்ப கோவமா, நீ நேற்று டாக்டரை பார்க்க போனியான்னு கேட்க, இல்லையே நான் எதுக்கு போகணும் அப்படின்னு பொய் சொல்கிறாங்க.
நீ திருந்திட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ பொய் சொல்லி ஏமாத்த மட்டும்தான் செய்கிற, நீ மாறவே இல்லை. உன்னால் அந்த வீட்டுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ எங்களை அவமானப்படுத்துறதுக்கே இருக்கல்ல. உனக்கு ஏற்கனவே கல்யாணமானதெல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு ஒரு பையன் வேற இருக்கிறதா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ போன அதே டாக்டர்கிட்ட நானும் போய் உன்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுட்டு வந்துட்டேன்னு விஜயா சொல்லி ஆதாரத்தை காமிக்க மீனா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. உடனே மீனா டாக்டர் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை ரோகிணி கிட்ட காமிக்க ரோகிணி பேரதிர்ச்சியோட அப்படியே பார்க்கும்போது மனோஜ் முத்துன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்க மீனா கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு ரோகிணியை அவமானப்படுத்துறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ சொன்ன வேலையை நான் கேட்கணும். உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான். அந்த உண்மையை மறைச்சி இந்த வீட்டில் நீ மருமகளா இருக்கணும், நீ சொல்ற வேலையை நான் செய்யணுமா? அசிங்கமா இல்லை? இப்ப பாரு, உன்னை ரொம்ப தலையில தூக்கி வச்சு ஆடின இந்த விஜயாத்த உன்னை என்ன செய்ய போறாங்கன்னு. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றேன், நீ ஏமாத்துனதுக்கு கண்டிப்பா நீ ஏமாந்து போய் தான் நிற்க போற. இனி ஏதாவது வேலைன்னு என்கிட்ட வந்து நின்ன அவ்வளவுதான் அப்படின்னு ரோகிணிய மறுபடியும் மீனா வெளுத்து வாங்குறதுனால உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனா கிறிஷ் தான் என் பையன்னு இவங்களுக்கு தெரியாது. எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. எந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த உண்மையை விஜயாத்த இந்த மீனா மூலமா கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கல. மீனாவால தானே இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிய வந்தது. மீனா இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு எல்லாரும் ரோகிணி மேல ரொம்ப கோவமா இருக்க என்ன பதில் சொல்லன்னு தெரியாம வசமா மாட்டிக்கிட்ட ரோகிணி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க, அழுகுறாங்க. உடனே விஜயா, உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மை தெரிஞ்சிருச்சு, இதெல்லாம் மறைச்சதுக்கு காரணம் இங்க மனோஜ் தான், ஏதாவது சொல்லி சமாளிச்ச அவ்வளவுதான். உன் பையன் யாரு, அவன் எங்க இருக்கான், உன் குடும்பத்தை பத்தின உண்மை இல்லை நீ மறைச்ச உண்மைன்னு எல்லாமே தெளிவாக எனக்கு தெரியணும். அப்படி இல்லை இப்போவே போலீஸை வர வைப்பேன், எப்படி உண்மையை கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜயா எல்லார் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்கும்போது மனோஜ் ரொம்ப கோவமாக நிற்க வசமாக மாட்டிக்கிட்டேன். மீனாவை அவமானப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷப்பட்டேன்னா மீனாவாலேயே இப்படி மாட்டிப்பேன்னு நினைக்கலையே, உண்மையை சொன்னால் என்ன நடக்குமோ தெரியலன்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டதால இங்கே விஜயா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி மூலமாக உண்மை தெரிஞ்சே ஆகணும்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க.